அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணியரை போற்றி ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம்னா நம்ம சேனல் மூலமாக ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை மாதா மாதம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா மாத ராசி பலன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில பன்னிரண்டு ராசிகளுக்கும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த மாதத்தை பொறுத்த வகையில எப்படி இருக்கும் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குறத பார்க்கும் முதல்ல பிப்ரவரி மாதம் எது சம்மந்தப்பட்டு நமக்கு இருக்குது பிப்ரவரியில் என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம் கிரக நிலைகள் எப்படி இருக்குது பிப்ரவரி மாதத்துல நான்கு கிரகங்களோட மாற்றங்கள் இருக்குது அந்த மாற்றங்களுக்கு தகுந்தால் போல பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கும் இருக்க மாறுபடுது அந்த மாறுபட்ட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால நீங்கள் உங்களோட பயணத்தில் தொடர்ச்சியாக உங்களோட மாற்றங்களில் தொழில்களில் போக நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளில் உங்களோட சிறு சிறு மாறுதல்களை செஞ்சுக்கிற செஞ்சுக்கக்கூடிய வகையில் ரொம்ப பேருதவியாக இந்த ஜோதிடம் வந்து இந்த மாத ராசி பலன் அப்படிங்கிறது பேருதவியாக இருக்கும் பொது பலனாக நம்ம தொடர்ச்சியாக மாதம் மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அன்பர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு தெரிவிச்சிட்டு வரீங்க நம்ம சேனல் மூலமாக அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க நிறைய ஜாதகங்களை அனுப்பி அவங்களோட ஜியோ ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடிக்கடி கேட்டுக்கிட்டு வர்றீங்க அது இல்லாமல் தசாபத்தி பலன்கள் எப்படி இருக்குது விதி மதி கதி அப்படிங்கிற வகையில் தசாப்தி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னும் அடிக்கடி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களை நீங்கள் அனுப்பியிருக்கீங்க அனைவருக்கும் நமது அடியனின் அன்பான வணக்கங்கள் இப்போ நம்ம ஜோதிடத்துக்குள்ள போகலாம் இப்போ இந்த மாதத்தோட கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது சோபகிருது வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் சஷ்டி திதியில் சித்த யோகத்தில் சுபமுகூர்த்த தினத்துல சித்திரை நட்சத்திரத்தில் இந்த பிப்ரவரி மாதம் பிறக்குது இந்த பிப்ரவரி மாதத்துல இன்னும் வேற ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா இந்த முதல் நாள் பிப்ரவரியோட முதல் நாள் தொடங்குது இந்த தொடக்கத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேசத்தில் அதாவது மேச ராசியில குரு பகவானும் அதே போல் கன்னி ராசியில பார்த்தோம் அப்படின்னா கேது பகவானும் அது மட்டும் இல்லைங்க அடுத்து தசு தனுசு ராசியில சுக்கிரன் பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சே இருக்கிறாங்க மகர ராசியில பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் சேர்க்கை அடுத்து கும்பராசில சனி பகவான் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில ராகு பகவான் இதுதான் இந்த மாதத்தோட ஆரம்ப கட்ட நிலை கிரக அமைப்பு இந்த கிரக அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி பதினாலாம் தேதி தை இருபத்தி ஒன்னாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் உச்சமாகிறார் அதாவது பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது நில பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகறார் அதுவும் எந்த ராசியில் அப்படின்னா மகர ராசியிலே பார்த்தோம் அப்படின்னா உச்சமாய் உச்சமாகிறார் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தோட பதிமூணு அதாவது பிப்ரவரி பதிமூணு தை மாசி ஒன்று பிப்ரவரி பதிமூணு மாசி ஒன்று அந்த டேட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிரக மாறுதல்கள் நடக்குது எப்படி கிரக பேச்சுக்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவோட பார்த்தீங்கன்னா மகர ராசியில ஆ உச்சம் பெற்ற செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறார் அடுத்து கும்பராசில பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைஞ்சு பதினோ காலபுருஷனின் பதினோராவது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் இணைவோட அங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இணையோட இருக்காங்க இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா புது ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்துல செவ்வாய் அதாவது சூரியன் புதன் சேர்க்கையோட புது ஆதித்ய யோகம் ஏற்பட்டு இருக்குது ஸோ இந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பொது பலனா ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இதுவரையும் நம்ம வந்து கிரக நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம் இதையும் தாண்டி இந்த மாதம் எப்படி இருக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்னா தேய்பிரை முகூர்த்தங்கள் மூன்று நாட்களும் அடுத்து வளர்பிறை முகூர்த்தங்கள் ஐந்து நாட்களும் இருக்குது அதோட சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதாவது பிப்ரவரி ஒன்பது தை இருபத்தி ஆறாம் தேதி தை அமாவாசை வருது இந்த தை அமாவாசை அப்படிங்கிற சிறப்பு பார்த்தோம்னா நம்ம ஆன்மீகம் ஜோதிடத்துல ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது இருக்கும் அமாவாசைகளே மூன்று அமாவாசை தான் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அமாவாசை அந்த வகையில் தை அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுறது குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக முழுமையான நமது குலதெய்வ அருளையும் பெற்று பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா தை அம்மாவாசை தை அம்மாவாசையில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக நடக்க நடக்க இருக்குது அதனால முன்னோர்களை வழிபட்டு நீங்களும் ஆசீர்வாதத்தை பெற்று அனைத்து செல்வங்களையும் பெற்று இந்த தை மாதத்தை சிறப்பாக கொண்டாடுங்க அது இல்லாமல் இப்போது நம்ம தொடர்ச்சியாக பொதுப்ப

எப்பேற்பட்ட குணங்கள் உடையவர்கள்ட்டையும் பழகக்கூடியவர்கள் அதாவது ஆளுக்கேற்றார் போல அவர்களின் குல நலன்களுக்கு ஏற்றார் போல நட்பு பாராட்டக்கூடிய ஒரு மிதனராசி அன்பர்கள் இந்த அன்பர்களை வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னா இவங்க வந்து எந்த இடத்தையும் சமாளிப்பாங்க சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இவங்க கணினித்துறையில் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடியவர்கள் கணித துறையிலையும் ரொம்ப சிறந்த பேங்கிங் செக்டார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மிதனராசி அன்பர்கள் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க அந்த வகையில் மிதனராசி அன்பர்களுக்குன்னு ஒரு சிறப்பே இருக்குது மிதனராசியை பொறுத்த அளவில் பார்த்தோம் அப்படின்னா புதன் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் என்றும் ஒரு இளமையான தோற்றம் உடையவர்கள் புத்திசாலித்தனம் நிறைந்தவர்கள் எந்த இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும் பேச்சு வன்மை இருக்கும் திரும்ப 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 பேச அளவுக்கு ஒரு இனிமையா பேசக்கூடிய ஆற்றல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம மிதனாசி அன்பர்களுக்கு நிறைய இருக்கு இப்ப மிதராசியை பொறுத்த வகையில எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா அதுல மிதராசி அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசீடம் திருவாதிரை புனர்பூசம் அப்படிங்கிற ஒரு மூன்று நட்சத்திரம் இருக்குது இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம தொடர்ச்சியா கடைசியா நம்ம நட்சத்திர பலன்கள் முதற்கொண்டு நம்ம பார்க்க போறோம் அதை கடைசியா நம்ம பார்த்துக்குவோம் இப்ப மிதராசி அன்பர்களுக்கு என்ன செய்யலாம் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு பிப்ரவரி மாதத்துல என்ன விஷயம் மாறி விஷயங்களை அவங்க செய்யலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூணுல இருக்க கேது பகவான் ஸோ அது மூணில் இருக்க கேது பகவான் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கன்னிகா கேது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இல்லை அது உங்களோட முயற்சிகளுக்கு வெற்றியை தான் தேடித்தரும் அதுவும் மட்டும் இல்லாமல் ஆன்மீக சிறிது ஆன்மீக ஈடுபாடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் நான்காம் இடத்து கேது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும் உங்கள் அம்மா உங்களோட தந்தை தாய் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆன்மீகத்துல அவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னா உங்களோடக்கு ரொம்ப மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசியிலேருந்து ஏழாம் இடத்துல சூரியனும் அதாவது செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏழாம் இடத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதாவது ஐந்து ஆறுக்கு அதிபதியான ஐந்து ஆறுக்கு அதிபதி அதே இடத்துல பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க உங்களோட ராசியிலிருந்து அதாவது நான்கு ஐந்துக்கு அதிபதி நான்காம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் அதிபதி அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க ஸோ ஆறாம் இடத்துல இருக்குது அப்ப நான்காம் இடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னாட்டாக்க வண்டி வாகனங்கள் போக்குவரத்தில் போறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அது மட்டும் கடன் வாங்கல் கொடுக்கல ரொம்ப கவனமாக இருக்கணும் புதிதாக எதுனே ஒப்பந்தம் போடையில் பண விவகாரங்கள்ல பாத்தீங்கன்னா ஜாமீன் கொடுக்க கூடாது அதாவது நான் இப்போ தர்றேன் அவர் கொடுக்கலன்னா நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி பிறருக்காக ஜாமீன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் மிக சரியாக இருக்காது அதே நேரத்தில் கடன் கிடைக்கும் இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இடத்துக்காக கடன் ஒரு இடம் வாங்கணும் அல்லது வீடு வாங்கணும் அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும் உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் அதாவது சூரியன் புதன் புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது நல்லாகவே இருக்குது புத ஆதித்ய யோகத்தால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அரசு சார்ந்த அனுகூலங்களும் கிடைக்கும் அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்கள் சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு எட்டில் இருக்கிற சனி பகவான் அப்படிங்கிறது ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ஏழுக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால மனைவி வழியில ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் மனைவிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்குமே பாத்தீங்கன்னா உங்களோட மூத்த முன்னோர்கள் அதாவது மூத்த சகோதரர்கள் மூலமாக அவங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது ஒன்பதாம் இரத்து ராகு அப்படிங்கிறது நீண்ட நாளாக வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசா கிடைக்கும் ஈஸியாக வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே அமையும் அது மட்டும் இல்லாமல் வேலைக்காக முயற்சி செஞ்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு செய்யக்கூடிய யோகம் தேடி வரும் வேலையும் கிடைக்கும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல தான் இந்த காலகட்டமா இருக்குது அதே நேரத்துல பத்தாம் இடத்துல குரு அப்படிங்கிற ஒரு பத்தாம் இடத்து குரு அப்படிங்கிற ஒரு பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு அதிபதி பத்துல இருக்கார் அதே நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆருக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி பத்துல இருக்கார் குரு அப்ப பத்தாம் இடத்து குரு எப்படி இருக்கும்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தான் இருக்கும் தொழில பொறுத்த வகையில எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி லாபம் வராது தொழில் சார்ந்த விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் தொழில் சார்ந்த உபயங்கள் செய்கிறது மாதிரி தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமையுது அது வந்து ரொம்ப நாளைக்கு இல்லை நம்ம ஏப்ரல் மாதத்தில் குறு பயிற்சி ஏற்படைகளை பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தொழிலும் சிறப்படையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது இதையும் தாண்டி உங்களுக்கு வேறென்ன விஷயங்கள் இருக்குது அது வேண வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க நான்காம் இடத்தில் இருக்க கேது பகவான் அப்படிங்கிறதுனால பழைய வண்டி வாகனங்களை நீங்கள் வந்து கொடுத்துட்டு ஒரு புது வண்டியாக புதுப்பிச்சுக்கிறது நல்லாயிருக்கும் அதே போல் வீடுகளை வீடுகளை சரி செய்கிறது நீண்ட நாளாக வீட்டில் பார்த்திங்கன்னா பாதி வேலை முடிஞ்சு பாதி வேலை நடக்காமல் இருக்கும் அப்படிப்பட்டவர்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வீட்டு வேலையை தொடர்ந்து செய்யலாம் வருமானம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா வருமானத்திற்கான அதிபதி ஏழில் இருக்கிறதுனால போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதே போல் நண்பர்கள் மூலமாக சேர்ந்து தொழில் செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக கமிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது கமிஷன் பிஸ்னஸில் ஈடுபட்டிங்க அதாவது ஒரு பொருளை வாங்கி மாற்றி விடுறது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அதாவது கமிஷன் பிஸ்னஸ் அதை அந்த ஏஜென்ட் மாதிரி ஒரு பிஸ்னஸுகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்குது ஆக மொத்தத்தில் இப்போ மிதனராசி நேர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான காலகட்டம் தான் மிதனராசி நேர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட நட்சத்திரங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் இப்போ நட்சத்திரம் அப்படின்னு எழுதுக்கிட்டோம்னா முதல் நட்சத்திரமா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசீட நட்சத்திரம் அப்ப மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நண்பர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு அது மட்டும் இல்லாமல் மனைவி வழியிலையும் அவங்களுக்கு ஆதாயம் உண்டு அதே போல் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எழுதுக்கணும் அப்படின்னா தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு தொழில் சார்ந்த முதலீடுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது தொழில் சம்மந்தமாக வெளிநாட்டில் உங்களுக்கு விஐபிக்களோட சந்திப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லணும் அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பதினோராம் இடத்து புனர்பூசம் குரு இருக்கிறதுனால லாபம்தான் அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும் hmm, பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதே நேரத்தில் தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு தங்கம் சார்ந்த துறைகளை ட்ரேடிங் வர்த்தகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு அனுகூலமான காலகட்டம் லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமையுது ஆக மொத்தத்தில் நேர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா சராசரியாக வருமானம் அப்படிங்கிற உறவுகள் நிறைகளில் ரொம்ப நல்லாகவே நன்றாகவே இருக்கிறது ஆமாம்